அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் பதினாறு. திரை மறைவில் தெரிந்த பாதங்கள். சித்திரசாலைக்குள் அந்த எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத தனிமை நிலையில் இளங்குமரனுடைய படத்துக்கு முன்னால் தன் தந்தைக்கும் ஓவியனுக்கும் இடையே நிகழும் பேச்சு என்னவா இருக்கும் என்பதை அறிந்து கொண்டு விடுவதற்கு தன்னால் ஆனமட்டும் முயன்றாள் படியோரத்தில் மறைந்து நின்று கொண்டிருந்த சுரமஞ்சரி. தன் செவிகளின் கேட்கும் ஆற்றலை எவ்வளவுக்கு கூர்மையாக்கிக் கொண்டு கேட்க முடியுமோ அவ்வளவுக்கு கூர்மையாக்கிக் கொண்டு கேட்க முயன்றாள் அவள். சற்று முன் நிலாமுற்றத்தில் இருந்தபோது தென்றலையும் பால்மழை பொழிவது போல் வெண்மதி தவழும் வானத்தையும் தன் சகோதரியின் இன்னிசையையும் எண்ணி எண்ணி இன்பத்தில் மூழ்கினவளாய் அந்த இனிமை நினைவுகளின் எல்லையாய் இளங்குமரன் என்னும் பேர் இனிமை நினைவில் திளைத்து மகிழ்ந்த சுரமஞ்சரி இப்போது சித்திரசாலையின் படியருகே அச்சமும் திகைப்பும் கொண்டு நின்றாள். என்னவோ நிகழக்கூடாதனவும் நிகழத்தகாதனவுமாகிய நிகழ்ச்சிகள் நிகழத் தொடங்கிவிட்டாற்போல் அவள் மனத்துள் ஒருவிதமான திகில் சூழ்ந்தது. வெள்ளை விழியும் கருவட்டமுமாக பிறழ்ந்து பிறழ்ந்து கொள்ளையழகோடு பார்க்கும் அவளுடைய மைத்தீட்டிய நளின நயனங்கள் இப்போது பயத்தால் மிரண்டு விரிந்தன. பெருமுயற்சி செய்தும் தந்தையாரும் ஓவியனும் பேசிக்கொண்டதை அவள் முற்றிலும் அறிய இயலவில்லை. சில சில சொற்கள்தாம் இடையிடையே கேட்க முடிந்தன. ஆனால் அவள் நின்று கொண்டு பார்த்த இடத்திலிருந்து தந்தையின் விலாப்புறமும் ஓவியனின் முன்தோற்றமும் தெரிந்ததனால் தந்தை ஊன்றுகோலால் இளங்குமரனின் ஓவியத்தை சுட்டிக்காட்டி ஏதோ செய்யச் சொல்லி தூண்டுவதாகவும் அப்படி அவர் எதை செய்ய சொல்கிறாரோ அதை செய்வதற்கு ஓவியன் அஞ்சி தயங்குவதாகவும் புரிந்து கொள்ள முடிந்தது. வாயிலோரத்து விளிம்பில் வலது காற் பெருவிரலை அழுத்தி ஊன்றி அதன் பலத்தில் நின்று கொண்டு தலையை நீட்டி பார்ப்பது சிறிது கால் இடறினாலும் தன்னை காட்டி கொடுத்துவிடும் என்பதை அவள் உணர்ந்திருந்தாள். அப்போது அங்கு வந்து நின்று தான் மறைந்து கவனித்துக் கொண்டிருப்பது தந்தையாருக்கு தெரிந்தால் அதன் விளைவு எவ்வளவு விரும்பத்தகாததாக இருக்கும் என்பது அவளுக்கு தெரியும். கால் பெருவிரல் வலிக்காமல் இருப்பதற்காக தலையை பின்னுக்கு திருப்பி உட்புறம் எட்டி பார்ப்பதை நிறுத்திவிட்டு வாயிலுக்கு இப்பால் விலகி நன்றாக நின்று கொண்டாள் சுரமஞ்சரி. உட்பக்கம் நிகழ்வதை காணாமல் இப்படி சிறிது நேரம் விலகி நின்றுவிட்டு பின்பு மறுபடியும் அவள் உட்பக்கம் பார்த்தபோது ஓவியனின் முகம் முன்னை காட்டிலும் பயந்து வெளிறிப் போயிருப்பதை கண்டாள். அவனுடைய முகம் அவ்வாறு பயந்து வெளிறிப் போவதற்கு காரணமாக உட்பக்கத்தில் தான் பார்க்காத போது என்ன நடந்திருக்க கூடும் என்பதை சுரமஞ்சரியால் அப்போதிருந்த குழப்பமான மனநிலையில் அனுமானம் செய்ய முடியவில்லை.
ஆனால் ஏதோ நடக்கிறது, நடந்திருக்க வேண்டும் என்று தேட்டமாக தெரிந்தது. ஒன்றும் விளங்காமல் மேலும் குழம்பினாள் சுரமஞ்சரி. இதற்குள் சித்திரசாலைக்குள் நிற்கும் தந்தையும் ஓவியனும் அங்கிருந்து வெளியே புறப்படுவதற்கு சித்தமாகி விட்டாற்போல் தெரிந்தது. இனிமேல் தான் அங்கே படியோரமாக நின்று கொண்டிருப்பது கூடாது என்று முடிவு செய்து கொண்டவளாக அடிமேல் அடி வைத்து மெல்ல நடந்து தனது அலங்கார மண்டபத்தில் உடை மாற்றிக் கொள்வதற்கென அமைந்திருந்த தனிமையான பகுதிக்குள் புகுந்தாள் சுரமஞ்சரி. அங்கே புகுந்து மறைந்து கொள்வதனால் அப்போது அவளுக்கு இரண்டு விதமான நன்மைகள் இருந்தன. முதல் நன்மை, தந்தையார் திரும்பிச் செல்லும் போது அந்த பகுதிக்கு வரமாட்டார். இரண்டாவது நன்மை, அப்படியே நேரே போக வேண்டிய அவர் அந்த பகுதிக்கு வந்துவிட்டாலும் அவள் தனிமையாக அலங்காரம் செய்து கொள்வதற்கு உரிய பகுதியில் அவள் இருப்பதை பார்த்து இப்போது நீ இங்கே ஏன் வந்தாய் என்றோ வேறு விதமாகவோ கேட்டு அவர் அவளை சினந்து கொள்ள முடியாது. இவ்வாறு அந்த அணியறைக்குள் புகுவதிலுள்ள இரு நன்மைகளையும் நினைத்தவாறே புகுந்த சுரமஞ்சரிக்கு அங்கே இன்னும் ஒரு பேராச்சரியம் காத்திருந்தது. அறைக்குள் தோழி பெண் வசந்தமாலை ஓசைப்படாமல் திரும்பி வந்து குத்துக்கல் போல் சிலையாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அப்போது சுரமஞ்சரியை கண்டதில் வசந்தமாலைக்கு வியப்பு அதிகமா, வசந்தமாலையை கண்டதில் சுரமஞ்சரிக்கு வியப்பு அதிகமா என்று ஒப்பிட்டு சொல்ல முடியாமல் வியப்புகளே எதிர் எதிரில் சந்தித்துக் கொண்டது போல் அமைந்தது அந்த சந்திப்பு. தன் வாயிதழ்களின் மேல் ஆள்காட்டி விரலை வைத்து பேசாமலிரு என்னும் பொருள் தோன்ற வசந்தமாலை சைகை செய்த அதே சமயத்தில் அதே போன்றதொரு சைகையை சுரமஞ்சரியும் வசந்தமாலைக்கு காட்டிக்கொண்டே அருகில் வந்தாள். சித்திரச்சாலையிலிருந்து வெளியேறி தந்தையும் ஓவியனும் நடந்து செல்லும் காலடி ஓசை அறைக்குள் அவர்களுக்கு தெளிவாக கேட்டது. அந்த காலடி ஓசை வெளியே நடந்து சென்று ஒலி தேய்ந்து மங்கியது. நீ எப்போதடி இங்கு வந்தாய் என்று வசந்தமாலையை கேட்டாள் சுரமஞ்சரி. நான் வந்து அரை நாழிகைக்கு மேலாகிவிட்டதம்மா. நீங்கள் இருப்பீர்கள் என்று நினைத்து கொண்டு உள்ளே வந்தேன். சித்திரசாலைக்குள் தந்தையாரையும் ஓவியனையும் பார்த்தபின் எனக்கு பயமாயிருந்தது. நடுக்கத்தோடு பேசாமல் இந்த அறைக்குள் வந்து பதுங்கி விட்டேனம்மா என்று இன்னும் அந்த நடுக்கம் குன்றாமலே பதில் கூறினாள் தோழிப்பெண் வசந்தமாலை. நீ போன காரியம் என்ன ஆயிற்று வசந்தமாலை? அதை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே நீ. அதை ஏன் கேட்கிறீர்கள் அம்மா? நீங்கள் குறிப்பு காட்டினீர்களே என்று நான் அவரை பின்தொடர்வதற்கு போனேன். ஆனால் எனக்கும் முன்பாகவே உங்கள் தந்தையார் அவரை பின்தொடரச் சொல்லி ஆள் நியமித்திருக்கிறாரே அம்மா. இதை கேட்டதும் சுரமஞ்சரியின் முகம் இருண்டது. தந்தையார் ஏன் இப்படியெல்லாம் செய்கிறார் என்ற கேள்வி அவள் நெஞ்சத்தில் பெரிதாக எழுந்தது. அவரை பின்தொடர்வதற்கு தந்தையார் அனுப்பியிருந்த ஆள் யாரென்று உனக்கு தெரியுமா வசந்தமாலை? தெரியாமல் என்ன, நன்றாக தெரியும் அம்மா. உங்கள் தந்தையார் வாணிகத்துக்காக சீனம், யவனம் முதலிய தொலைதூரத்து நாடுகளுக்கு கடற்பயணம் செய்யும் போதெல்லாம் தவறாமல் உடன் அழைத்து கொண்டு போவாரே, அந்த ஒற்றைக்கண் மனிதர்தான் அவரை பின்தொடர்ந்தான்.
யார்? நகை வேழம்பரையா சொல்கிறாய்? அவரை இப்படிப்பட்ட சிறிய வேலைகளுக்கெல்லாம் தந்தையார் அனுப்புவது வழக்கமில்லையே. நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? என்னுடைய இரண்டு கண்களாலும் நன்றாக பார்த்ததைத்தானே சொல்கிறேன் அம்மா. அவருக்கு பின்னால் நானும் தொடர்ந்து வருகிறேன் என்பதை திரும்பி பார்த்து தெரிந்து கொள்வதற்கு நகை வேழம்பருடைய ஒற்றை கண்ணால் முடிந்ததோ இல்லையோ, நான் அவரை நன்றாக பார்த்து தெரிந்து கொண்டு விட்டேன். அந்த ஒற்றைக்கண் முகத்தின் லட்சணத்தைத்தான் ஆயிரம் பேர்கள் கூடிய கூட்டத்துக்கு நடுவில் பார்த்தாலும் நன்றாக நினைவு வைத்துக் கொள்ள முடியுமே. அதிருக்கட்டும், நீ திரும்பி வருவதற்கு ஏன் இவ்வளவு நேரமாயிற்று? அவர் வசிக்கும் இடம் இங்கிருந்து நெடுந்தொலைவில் இருக்கிறதோ? அதைத்தான் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. நான் பின்தொடர்ந்து சென்று பார்த்த மட்டில் சொல்கிறேன். மருவூர் பாக்கத்தில் உள்ள படைக்கல சாலைக்குள் அவரும் அவருடைய நண்பர்களும் நுழைந்தார்கள். அந்திப்போது வரை காத்திருந்தும் அவர்கள் அங்கிருந்து வெளியே வரவில்லை. அதற்கு மேலும் காத்திருப்பதில் பயனில்லை என்று திரும்பிவிட்டேன். ஒருவேளை அந்த படைக்கல சாலையில்தான் அவர் வசிக்கிறாரோ என்னவோ? இருக்கலாம். ஆனால் யாரோ நண்பர்களோடு படைக்கல சாலைக்குள் நுழைந்தார் என்று சொல்லுகிறாயே, அவர் இந்த மாளிகையிலிருந்து வெளியேறிச் செல்லும் போது தனியாக அல்லவா சென்றார்? நடுவழியில் அவருடைய நண்பர்கள் போல தோன்றிய சிலர் அவரோடு வந்து சேர்ந்து கொண்டார்கள் அம்மா. அந்த நண்பர்களில் சிலரை நேற்று கடற்கரையில் நடந்த மற்போரின் போது அவருடன் சேர்ந்து பார்த்ததாக எனக்கு நினைவிருக்கிறது. நகை வேழம்பரும் அவரை பின்தொடர்ந்து சென்றதாக கூறினாயே வசந்தமாலை, அவரும் நண்பர்களும் படைக்கல சாலைக்குள் நுழைந்த போது நகை வேழம்பர் என்ன செய்தார்? அவர்களை பின்தொடர்ந்து அவரும் உள்ளே சென்றாரா? அல்லது உன்னை போலவே அவரும் வெளியில் தங்கிவிட்டாரா? அதுதானம்மா எனக்கும் தெரியவில்லை. அவர்கள் படைக்கல சாலைக்குள் நுழைவதை நகை வேழம்பரும் கவனித்தார். அவர் கவனிப்பதை நானும் பார்த்தேன். ஒரு வினாடி எங்கோ கவனக்குறைவாக பராக்கு பார்த்துவிட்டு மறுபடியும் திரும்பி நான் பார்த்தபோது நகை வேழம்பரை அவர் முன்பு நின்று கொண்டிருந்த இடத்தில் காணவில்லை. அதற்குள் எப்படியோ மாயமாக மறைந்து போய்விட்டார். அந்த ஒற்றைக்கண் மனிதர் ஒரு கணப்போதில் அவர் எங்கே மறைந்தார் என்பது எனக்கு பெரிதும் ஆச்சரியமாக இருக்கிறது அம்மா. ஆச்சரியத்துக்கு உரியது அது ஒன்று மட்டும் இல்லை வசந்தமாலை. எத்தனையோ பேராச்சரிய நிகழ்ச்சிகள் இன்று இந்த மாளிகையில் சர்வ சாதாரணமாக நடக்கத் தொடங்கியிருக்கின்றன. மாலையில் தோட்டத்தில் ஓவியம் வரைந்து கொண்டிருந்த போது தந்தையார் பின்புறத்து மறைவிலிருந்து திடும் பிரவேசம் செய்து பட்டிக்காட்டான் யானையை பார்ப்பது போல் அந்த இளைஞரை அநாகரிகமாக உற்று பார்த்தாரே, அது அவருக்கு எவ்வளவு அவமானமாக தோன்றியிருக்கும் தெரியுமா? அதுதான் போகட்டும், ஏதோ கொலை குற்றம் செய்துவிட்டு போகிறவனை பின்தொடர்கிறார் போல் நகைவேழம்பரை எதற்காக அந்த இளைஞரை பின்தொடர்ந்து போக செய்ய வேண்டும்?
நான் உள்ளே இருக்கும்போதே என்னிடம் சொல்லி அனுமதி கேட்காமல் எனது சித்திர சாலைக்குள் நுழையத் தயங்குகிற தந்தையார் இன்று நான் இல்லாத போதே என் சித்திர சாலைக்குள் நுழைந்திருக்கிறார். மாலையில் தனக்கு சேர வேண்டிய பொற்கழஞ்சுகளை வாங்கிக் கொண்டவுடனே அந்த ஓவியன் இங்கிருந்து வெளியேறி போய்விட்டான் என்று நான் நினைத்திருந்தேன். இப்போது சித்திரசாலைக்குள் தந்தையாரோடு அவன் எப்படி வந்தான் என்று தெரியவில்லை. இவையெல்லாம் பேராச்சரியங்கள்தான். ஒன்றா இரண்டா? திடீரென்று இந்த மாளிகையே பேராச்சரியமாகிவிட்டதே என்று சொல்லிக்கொண்டே வந்த சுரமஞ்சரியின் பவழ மெல்லிதழ்களை முன்னால் நீண்ட வசந்தமாலையின் பூங்கமல கை மேலே பேசவிடாமல் மெல்ல பொத்தியது. திடீரென்று இருந்தாற்போலிருந்து தோழி பெண் தன் வாயை பொத்தியதைக் கண்டு சுரமஞ்சரிக்கு அடக்க முடியாத சினம் மூண்டது. அம்மா, பேச்சை நிறுத்திவிடுங்கள். யாரோ மிக அருகிலிருந்து நாம் பேசுவதை ஒட்டு கேட்கிறார்கள் என்று சுரமஞ்சரியின் காதருகில் ரகசியமாக முணுமுணுத்தாள் தோழி வசந்தமாலை. இதை முணுமுணுக்கும் போது தோழியின் குரல் அதிர்ச்சியும் நடுக்கமும் விரவியதாயிருந்தது. தோழியின் இந்த எச்சரிக்கை குரல் காதில் ஒலித்திருக்கவில்லையானால் திடீரென்று அவள் மதிப்பின்றி தன் வாயை பொத்தியதனால் தனக்கு மூண்டிருந்த கோபத்தில் அவளுடைய கன்னத்தில் பளீரென்று அறைந்திருப்பாள் சுரமஞ்சரி. அதோ அந்த பட்டுத்திரை காற்றில் அசைகிறதே, அதன் கீழ் பாருங்கள் அம்மா என்று மறுபடியும் சுரமஞ்சரியின் காதருகில் முணுமுணுத்தாள் தோழி. அவள் சுட்டிக்காட்டிய திசையில் சுரமஞ்சரியின் பார்வை சென்றது. பார்த்தவுடன் அவள் கண்களில் பீதி நிழல் படிந்தது. அவள் திடுக்கிட்டாள். அலங்கார மண்டபத்தின் முகப்பு திரைச்சீலை மேலே எழுந்து தணியும் நீரலை போல் அப்போது வீசிய காற்றில் ஏறி இறங்கியது. திரைச்சீலை மேலெழுந்தபோது பூ வேலைப்பாடுகள் பொருந்திய அந்த பட்டுத் துணியின் மறுபுறம் யாரோ நின்று கொண்டிருப்பதற்கு அடையாளமாக இரண்டு பாதங்கள் தெரிந்தன. சுரமஞ்சரி பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த பாதங்கள் அங்கிருந்து நகர முற்பட்டன. உடனே ஏதோ ஒரு தீர்மானத்துக்கு வந்தவளாய் இரவில் படுக்கும் முன் தன் பாதங்களுக்கு இட்டுக் கொள்வதற்காக அங்கே அரைத்து வைத்திருந்த வாசனை செம்பஞ்சு குழம்பில் சிறிது வாரி நகர்ந்து கொண்டிருக்கும் அந்த பாதங்களில் போய் தெறிக்குமாறு வீசினாள் சுரமஞ்சரி. அதனால் அப்போது அந்த பகுதி முழுதும் செம்மஞ்சு குழம்பின் நறுமணம் கமகமவென எழுந்து பரவியது. தலைவி அப்படி செய்ததின் தந்திர குறிப்பென்ன என்று புரியாமல் திகைத்து நின்றாள் தோழி வசந்தமாலை. மணிபல்லவம் பதினேழாவது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.